இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம யூடியூப் சேனலில் பிரியாணி பண்ணி. மட்டன் பிரியாணி ரொம்பலாம் டென்ஷன் ஆகவேணாம், பாஸ்மதி ரைஸ் குழஞ்சிடுமேனு. ஃபட்டாஃபட் குக்கர்லேயே பண்ணலாம். சிம்பிளான ட்ரிக்ஸ் வச்சு பண்ணலாம் வாங்க. ଆଜି ଆମେ ମଟନ୍ ବିରିୟାନୀ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ବେଶୀ ଦିନ ହୋଇଗଲା ବିରିୟାନୀ କରିନାହାନ୍ତି। ଆଉ ସେ ବିରିୟାନୀ କରିବା ପାଇଁ ନା କୁକର୍ରେ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ଫଟାଫଟ ହେଇଯିବ। ବାସମତୀ ରାଇସ୍ରେ କିଛି ଚାଉଳ ଏତେ ବଢ଼ିଆ ରହିବ। ମୁଁ କହିବା ଷ୍ଟାଇଲ୍ରେ କରନ୍ତୁ, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ବି ଆସିବ। ମଟନ୍ରେ ନା ଭଲ କ୍ଲିନ୍ କରିକି ହଳଦୀ ଲୁଣ ଟିକେ ଦହି ପକେଇକି ମିକ୍ସ କରୁଛି। ସେଇଟା ଟିକେ ପାଣି ବେଶୀ ରଖିକି ତିନି ଚାରି ୱିସିଲ୍ ଛାଡ଼ିବା ପାଇଁ କୁକର୍ରେ। କ'ଣ ପାଇଁ ନା ମଟନ୍ର କ୍ୱାଲିଟି କେମିତି ଅଛି ଆମେ ଜାଣିନେ। ଗୋଟେ ଗୋଟେ ଟାଇମ୍ରେ ମଟନ୍ ଭଲ ସିଝିବ ନାହିଁ। ସେଇଟା ପାଇଁ ଏ ମଟନ୍ ବିରିୟାନୀକି ଆମେ ଅଲଗାଟା କୁକର୍ରେ ସିଝିକି ତାପରେ ୟୁଜ୍ କରୁଛି। ଇନ୍ କେସ୍ ଭଲ ଫ୍ରେଶ୍ ମଟନ୍ ଆପଣ ୟୁଜ୍ କରିବ ନା, ଡାଇରେକ୍ଟ ବିରିୟାନୀ କୁକର୍ରେ କରିବା ପାଇଁ ଚାଉଳ ସାଙ୍ଗରେ ମିଶି କରିବା ପାଇଁ ଠିକ୍ ରହିବ। நான் வந்து மட்டன் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் உப்பு கொஞ்சம் தயிர் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நாலஞ்சு விசில் குக்கரில் வச்சிடுறேன். ஏன்னா மட்டனோட குவாலிட்டி வந்து எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஒன்று ஒன்று வந்து சீக்கிரம் வேகவே வேகாது. அது பிரியாணி கூட போட்டுட்டு இன்கேஸ் மட்டன் சரியாக வேகாமல் ரைஸ் நல்லா வெந்துடும். அந்த ரிஸ்கே வேணாம். அதனால ஃப்ரெஷ் மட்டன் இருந்தால் அப்படி பண்ணலாம். ஸ்டீம் போடுற மாதிரி இருந்தால் நான் குக்கரில் தான் பண்ண போகிறேன். அதனால வந்துட்டு மட்டன் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக அது தயிர் போட்டு மிக்ஸ் பண்ண வச்ச மட்டன் வந்து நம்ம எவ்வளோ அரிசி யூஸ் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றி மட்டனை நல்லா ஒரு மூணு நாலு விசில் விட்டு வேக வச்சு வச்சுக்கலாம். மட்டன் வந்து நான் பெரிய பீஸ் வாங்கலை, சின்ன சின்ன பீஸ் தான் வாங்கினேன். ஏன்னா அப்போ தான் அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும், சீக்கிரமாகவும் வேகும் அப்படின்றதுக்காக. குக்கரில் வந்துட்டு மறுபடியும் எண்ணெய் ஒரு ஸ்பூன் வந்து நெய் போட்டிருக்கேன். எண்ணெய் வந்து நமக்கு நிறைய போடாமல் மீடியமாக செய்கிற மாதிரி தான். நான் வந்து இந்த டீ கப் இருக்குல்ல, அதில் வந்து ஆறு கப்பு வந்து ரைஸ் வந்து போட்டு பண்ண போகிறேன் பிரியாணி. அதனால எண்ணெய் வந்து கரெக்டாக அந்த கப்பு ஆறு கப்புன்னா ஒரு கப்பு அந்த சேம் கப்பில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றிடலாம். அதில் ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுட்டு பிரியாணிக்கு தேவையான பட்டை லவங்கம் ஏலக்காய் எல்லாமே போட்டுடணும். ଆମ ସିକ୍ସ କପ୍ ନା ଚାଇ କପ୍ର ବାସମତୀ ରାଇସ୍ର ବିରିୟାନୀ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ସେ ସିକ୍ସ ସିକ୍ସ କପ୍ ଚାଉଳ ଆମ ବାସମତୀ ରାଇସ୍ରେ କେଉଁ କପ୍ର ମେଜରମେଣ୍ଟ କରୁଛୁ ନା ସେମ୍ କପ୍ର ବି ଆମେ ସେମ୍ ଗୋଟେ କପ୍ର ତେଲ ୟୁଜ୍ କରିବ। ଦୁଇଟା ବଡ଼ ବଡ଼ ସ୍ପୁନ୍ର ନା ଘିଅ ଆଉ ଦାଲଚିନି ଗୁଜୁରାତି ପାଣମୁରି ସବୁ ବିରିୟାନୀରେ ସବୁ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ବଡ଼ ବଡ଼ ପିଆଜ ନା ସିକ୍ସ କପ୍ ପାଇଁ ମ୍ୟାକ୍ସିମମ୍ ହାଫ୍ କେଜି ଚାଉଳ ରହିବ। ହାଫ୍ କେଜି ପାଇଁ ନା ଫୋର୍ ବଡ଼ ବଡ଼ ପିଆଜ ନା ମୁଁ କଟ୍ କରିକି ରଖୁଛି। ଟମାଟର ବି ଫୋର୍ ଟମାଟର କଟ୍ କରିକି ରଖୁଛି। କ'ଣ ପାଇଁ ନା ସେ ମସଲା ଠିକ୍ ରହିବ ସେଇଟା ପାଇଁ। ଇନ୍ କେସ୍ ଟମାଟର କମ୍ ରହିବ ଟାଇମ୍ରେ ବିରିୟାନୀର ଟେଷ୍ଟ ଟିକେ ଭଲ ନାଇଁ ରହିବ, ସେଇଟା ପାଇଁ ଦେଶୀ ଟମାଟର ୟୁଜ୍ କରୁଛି ମୁଁ। ପିଆଜ ନା ବଡ଼ ବଡ଼ ପିଆଜ, ଫୋର୍ ପିଆଜ ୟୁଜ୍ କରୁଛି। ପିଆଜ ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ପିଆଜ ଗୋଲ୍ଡେନ୍ କଲର୍ ଆସିବା ଟାଇମ୍ରେ ବିରିୟାନୀର ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ରହିବ। ପିଆଜ ଟିକେ କମ୍ ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ ନାହିଁ, ସେଇଟା ପାଇଁ। வெங்காயம் வந்து நல்லா நாலு பெரிய பெரிய வெங்காயம் வந்து நான் ஹாஃப் கேஜி சாவல் இருக்கும், அரிசி இருக்கும் பாஸ்மதி ரைஸு. நாலு பெரிய பெரிய வெங்காயம், நாலு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி, நாட்டு தக்காளி தான். வெங்காயத்தை போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். வெங்காயம் வந்து கோல்டன் கலராக ஃப்ரை ஆகிற வரைக்கும் பாருங்கள். அப்படி பண்ணாதான் பிரியாணி வந்து நல்லா டேஸ்ட் வரும். வெங்காயம் நல்லா வெந்தாதான் பிரியாணியோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு பச்சை மிளகா போடுறேன் நான். பச்சை மிளகா வந்து காரம் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து பசங்க சாப்பிட்றதெல்லாம் நான் காரம் கொஞ்சம் கம்மியாக போடணுன்றதுக்காக ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன். ଦୁଇଟା ଗ୍ରୀନ୍ ଚିଲି ପକେଇବା ପାଇଁ ଯାଉଛି। ରାଗ ନା ଆମ ଛୋଟ ପିଲା ବି ଖାଇବ, ସେଇଟା ପାଇଁ ରାଗ ବେଶୀ ଖାଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ କହିକି ମୁଁ ଦୁଇଟା ଗ୍ରୀନ୍ ଚିଲି ପକେଇକି ପିଆଜ ଭଲ ଫ୍ରାଏ କରୁଛି। ପିଆଜ ଆମ ଫ୍ରାଏ କରିବା ଆରମ୍ଭ ହଗନା ସେମ୍ ଟାଇମ୍ରେ ଚାଉଳ ନା କେତେ କପ୍ ଚାଉଳ, ସିକ୍ସ କପ୍ ଚାଉଳ ତ ମୁଁ ଟୁଏଲ୍ଭ କପ୍ ପାଣି ସେମ୍ ବାସମତୀ ରାଇସ୍ରେ ଟିକେ ହାଫ୍ ଆନ୍ ଆୱାର ନା ମ୍ୟାକ୍ସିମମ୍ ଟେନ୍ ମିନିଟ୍ସ ନା ପାଣିରେ ସୋକ୍ କରିକି ରଖିବା ଟାଇମ୍ରେ ବାସମତୀ ରାଇସ୍ ବେଶୀ ଲମ୍ବା ଲମ୍ବା ଆସିବ। ଇନକେସ୍ ବାସମତୀ ରାଇସ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ସବୁବେଳେ ସେମ୍ ପ୍ରୋବ୍ଲେମ୍ ଆସୁଛି, ମୋତେ କରେକ୍ଟରେ ଚାଉଳ କରେକ୍ଟରେ ଲମ୍ବା ଲମ୍ବା ଆସୁନି କହିକି ଫିଲ୍ କରିବ ଲୋକ ନା। ମୁଁ କେମିତି କରୁଛି ସେମିତି ଟ୍ରିକ୍ସ ଫଲୋ କରିବ ତ ଠିକ୍ ରହିବ। ମଟନ୍ ଭଲ ସିଝିଗଲା, ସିଝିକି ସେ ପାଣି ବି ଠିକ୍ ରଖୁଛି। ବାସମତୀ ରାଇସ୍ ନା ମୁଁ ଲୋକାଲ୍ ବ୍ରାଣ୍ଡ ୟୁଜ୍ କରୁଛି, ସେଇଟା ସେ ସବୁବେଳେ ସେଇଟା ମୁଁ ୟୁଜ୍ କରୁଛି, ବଢ଼ିଆ ଅଛି। ବାସମତୀ ରାଇସ୍ ଭଲ କ୍ଲିନ୍ କରିକି ସେ ପାଣି ମିକ୍ସ କରିବା। ପିଆଜ ଏ ଷ୍ଟେଜରେ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ୍ ପେଷ୍ଟ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଗୋଲ୍ଡେନ୍ କଲର୍ ଆସିବା ଟାଇମ୍ରେ வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு கோல்டன் கலர் வந்துட்ட உடனே நம்ம இஞ்சி பூண்டு போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு வந்து பூண்டு வந்து மூணு ஸ்பூன் நம்ம போடுறோன்னா இஞ்சி வந்து ஒரு ஸ்பூன் போடுற அளவுக்கு அரைச்சோம்னா கரெக்டாக இருக்கும் டேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டால் தான் பிரியாணி நல்லாயிருக்கும். பூண்டும் இஞ்சியும் சேம் ஈக்குவலில் போடுவோன்னா பூண்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டு இஞ்சி கொஞ்சம் கம்மியாக போட்டால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் மெஸ் மெஷர்மெண்ட்டுன்னா ତିନିଟା ସ୍ପୁନ୍ ମ୍ୟାକ୍ସିମମ୍ ଗାର୍ଲିକ୍ ପକେଇବ ତ ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ଜିଞ୍ଜର ପକେଇବ ନା ସେ ଟେଷ୍ଟ ଆସିବ ତ। ରସୁଣ ନା ବେଶୀ ରହିବା ପାଇଁ ଦରକାର, ଆଦା ଟିକେ କମ୍ ରହିବା ଟାଇମ୍ରେ ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ରହିବ। ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ୍ ଆଦା ରସୁଣ ପେଷ୍ଟ ଟିକେ ବେଶୀ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ ବିରିୟାନୀ। ଆଉ ଫୁଲ୍ ନା ପୁଦିନା ପତ୍ର ନା ଦୁଇଟା ବଡ଼ ବଡ଼ ନା ସେଇଟା ୟୁଜ୍ କରିବ ହାଫ୍ କେଜି ପାଇଁ। ଧନିଆ ପତ୍ର ନା ଗୋଟେ ଗୋଟେ ବିଡ଼ା ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ଦୁଇଟା ଏ ଟାଇମ୍ରେ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ୍ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଟମାଟର ନା ତାପରେ ପକେଇବା ତ ଠିକ୍ ରହିବ। வெங்காயம் இஞ்சி பூண்டு போட்டுட்டு கொஞ்ச நேரத்துலயே கொத்தமல்லி வந்து நம்ம ஒரு கட்டு போடுறோன்னா புதினா வந்து ரெண்டு கட்டு, ரெண்டு கையில் புடி போடுற மாதிரி. புதினா கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், கொத்தமல்லி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். கருவேப்பிலை யூஸ் பண்ண வேணாம். தக்காளி வந்து கரெக்டாக நான் கட் பண்ணி வச்சிருக்க சின்ன சின்ன தக்காளி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். தக்காளி போட்டுட்டு நம்ம கொஞ்சம் உப்பு போட்டோம்னா தக்காளியோட தண்ணி விட ஆரம்பிக்கும். அப்போ மசாலா ஃபுல்லாக நல்லா வெந்துடும். ଆଉ ଟମାଟର ପକେଇବା ଟାଇମ୍ରେ ସବୁ ବଡ଼ ଆଉ ଟିକେ ଲୁଣ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଟମାଟରର ପାଣି ଆସିବ ଆଉ ମସଲା ସବୁ ଭଲ ସିଝିବା ପାଇଁ ଠିକ୍ ରହିବ। କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡର ନା ରାଗ ପାଇଁ। ଆଉ କିଛି ମସଲା ମିକ୍ସ କରି ବିରିୟାନୀ ମସଲା କିଛି ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଖାଲି କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡର କେତେ ରାଗ ଦରକାର ଏତିକି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ହଳଦୀ ବି ପକେଇନାହାନ୍ତି, କ'ଣ କଲର୍ ମୁଁ ମିକ୍ସ କରୁନାହାନ୍ତି। ନର୍ମାଲ ଆମେ କ'ଣ ୟୁଜ୍ କରୁଛୁ ନା ଭେଜିଟେବଲ୍, ଟମାଟର ଆଉ ମିର୍ଚି ପାଉଡର, ସେ କଲର୍ରେ ବିରିୟାନୀ କରିବା କହିକି ମୁଁ କଲର୍ କିଛି ମିକ୍ସ କରୁନାହାନ୍ତି। ହଳଦୀ ବି ପକେଇନାହାନ୍ତି। ହଳଦୀ ମଟନ୍ କ୍ଲିନ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ୟୁଜ୍ କରିଥିଲେ ନା ଏତିକି। காஷ்மீரி மிளகாத்தூள் வருது, அது நல்லா கலர் வரும். நம்மளுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ போட்டிருக்கேன் நான். போட்டுட்டு அது கூட வந்து மஞ்சத்தூளும் போடல, வேற எந்த மசாலாவும் போடல, வெறுமனே காஷ்மீரி சில்லி பவுடர் மட்டும் தான் போட்டிருக்கேன் நான். மட்டனில் வந்து ஆல்ரெடி நம்ம மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணியிருக்கோம், அது மட்டும்தான் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட வேண்டியது தான். மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மசாலாவில் ஃபுல்லாக எண்ணெய் வர்ற மாதிரி இருக்கும்போது நல்லா தக்காளி வந்து ஃபுல்லாக குழஞ்சிடணும். வெங்காயமும் நல்லா பேஸ்ட் ஆயிடுச்சுன்னா பிரியாணி வந்து சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இன்கேஸ் ரொம்ப மசாலா வேணும் அப்படின்னு சொல்கிறவங்க அரிசியை வந்து வேக வச்சுட்டு தம் போடுற மாதிரியும் பண்ணலாம். இது வந்து சீக்கிரமாக பண்ணணும், ஒரு பிரியாணி சிம்பிளாக பண்ணணும், ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னா இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், கரெக்டாக இருக்கும். பாஸ்மதி ரைஸ் வந்து உடையாமல் கரெக்டாகவும் இருக்கும். தம் போடுறதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா கற்றுக்கணுன்னே நம்ம பண்ணலாம். ஆனால் சடன்லி இப்போ பிரியாணி ஃபஸ்ட் டைம் பண்ணோம், ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி பண்ணோம்னா செம்ம சூப்பராக வரும். கொஞ்சமாக தயிர், தயிர் வந்து ரொம்ப புளிப்பான தயிரே இல்லை. மெஷர்மெண்ட்டில் சொன்னோன்னா ஹாஃப் கேஜிக்கு வந்து ஒரு சின்ன கப் இருக்கும்ல, நம்ம பவுல் யூஸ் பண்ணுற கப்பில் கொஞ்சம் தயிர் யூஸ் பண்ணாவே கரெக்டாக இருக்கும். தயிர் போடும்போது சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ଦହି ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର, ବେଶୀ ଖଟା ଦହି ନାହିଁ। ଦହି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଗ୍ୟାସ୍ ସିମ୍ରେ ରଖିକି ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଦହି ସବୁ ଭଲ ମିକ୍ସ ହେଇଯିବ, ତେଲ ବି ବାହାରିବ ନା ସେ ଟାଇମ୍ରେ ଆମ ଠିକ୍ ରହିବ ମସଲା ସବୁ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ। ମଟନ୍ ଅଲରେଡ଼ି ସିଝିକି ଅଛି, ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଟିକେ ମସଲା ଭଲ ସିଝିଗଲା ଟାଇମ୍ରେ ମଟନ୍ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ। ଇନ୍ କେସ୍ ଆପଣ ଚିକେନ୍ ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ ଟାଇମ୍ ନା ଏ ଟାଇମ୍ରେ ଚିକେନ୍ ପକେଇକି ଭଲ ମସଲା ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। நான் வந்து மட்டன் வந்து வேக வச்சு வச்சுருக்கேன், அதெல்லாம் அதனால இந்த மசாலா வந்து கொஞ்சம் நல்லா வேகிற வரைக்கும் விடுறேன். இன்கேஸ் சிக்கன் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த டைமில் சிக்கன் போட்டுட்டு சிக்கன் இந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் நல்லா சிக்கன் மசாலாவில் போகிற அளவுக்கு வேக வச்சோம்னா செம்ம சூப்பராக இருக்கும்.
மிளகாத்தூள் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தது. நான் அதனால மறுபடியும் மிளகாத்தூள் யூஸ் பண்ணுறேன். மிளகாத்தூள்னா வெறும் மிளகாத்தூள் தான். அந்த காஷ்மீரி சில்லி பவுடர் கலருக்காக போட்டால் அது ரொம்ப காரம் வராது. அதனால நார்மல் வேறு மிளகாத்தூள் இருக்கும்ல, அதை நான் யூஸ் பண்ணுறேன். ରାଗ ପାଇଁ ନା କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡର ୟୁଜ୍ କରିଥିଲା, ସେଇଟା ଆଉ ଟିକେ ରାଗ କମ୍ ଅଛି। ସେଇଟା ପାଇଁ ଆଉ ଗୋଟେ ମିଳଗା ମିର୍ଚି ପାଉଡର ରଖିବ ନା, ସେଇଟା ମୁଁ ପକେଇ ଦେଇଛି। ଆଉ ମଟନ୍ ସିଝିକି ରଖୁଛି ନା, ସେମ୍ ପାଣି ମେଜରମେଣ୍ଟ କରିକି ଟ୍ୱେଲ୍ଭ କପ୍ ପାଣି ମୁଁ କୁକର୍ରେ ପକେଇ ଦେଇଛି। ତାପରେ ମଟନ୍ ପକେଇବା ପାଇଁ மட்டன் நம்ம கொதிக்க வச்சு வேக வச்சோம்ல, அந்த தண்ணியே வந்து பன்னெண்டு கப்பு கரெக்டாக வர்ற அளவுக்கு நான் வச்சுருக்கேன். அதை மெஷர்மெண்ட் பண்ணி சிக்ஸ் கப் அரிசிக்கு வந்து பன்னெண்டு கப்பு தண்ணி வந்து நான் கரெக்டாக இந்த மசாலாவில் மிக்ஸ் பண்ணிடுறேன். ஏன்னா மட்டன் வந்து லாஸ்ட்டாக கூட போடலாம். மட்டன் வந்து நம்ம வெந்துட்டு இருக்கிறதால அது இப்போ போட்டு மசாலா கூட மிக்ஸ் பண்ணணுன்றது அவசியம் இல்லை. ஆல்ரெடி மட்டன் போல ସିଝିକି ରଖୁଛି, ସେଇଟା ପାଇଁ ମସାଲା ସାଙ୍ଗରେ ପକେଇକି ସିଝିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ସେ ପାଣି ସବୁ କାଢ଼ିକି ତାପରେ ମଟନ୍ ପକେଇବ ତ ଠିକ୍ ରହିବ। ଆଉ ଏ ଟାଇମ୍ରେ ନା ଲୁଣ ରାଗ ସବୁ ଠିକ୍ରେ ଦେଖିବା ପାଇଁ ଦରକାର। ଲୁଣ ଟିକେ ବେଶୀ ରହିବା ପାଇଁ ଦରକାର। ବେଶୀ ମିନ୍ସ ନର୍ମାଲ ମିଡ଼ିୟମ୍ ରହିବ ନା, ସେଇଟା ବି ଟିକେ ବେଶୀ ରହିବ ଟାଇମ୍ରେ ଚାଉଳ ସାଙ୍ଗରେ ବିରିୟାନୀ ଖାଇବା ପାଇଁ ଠିକ୍ ରହିବ। ରାଗ ବି ଟିକେ ବେଶୀ ରହିବା ପାଇଁ ଦରକାର। ଇନ୍ କେସ୍ ରାଗ ଟିକେ କମ୍ ରହିବ ଟାଇମ୍ ନା, କଞ୍ଚା ଲଙ୍କା ତିନି ଚାରି କଟ୍ କରିକି ଏ ଷ୍ଟେଜ୍ରେ ପକେଇବ ତ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ବି ଆସିବ। ଆଉ ମଟନ୍ ସବୁ ମିକ୍ସ କରୁଛି ମୁଁ। காரம் வந்து கம்மியாக இருந்ததுன்னா இந்த டைமில் வந்துட்டு பச்சை மிளகா ஒரு ரெண்டு கட் பண்ணி போட்டோம்னா காரம் கரெக்ட் ஆகிடும். மிளகாத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ண வேணாம். கா உப்பு வந்து எப்பவுமே கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். தூக்கலானா ரொம்ப ஜாஸ்தி இல்லை, நார்மலாக நம்ம சாப்பிட்றத விட கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கணும். ஏன்னா பாஸ்மதி ரைஸ் போடுறதுக்கும் மட்டனுக்கும் வந்து உப்பு கரெக்டாக இருக்கும். அதனால அந்த டைமில் நம்ம சாப்பிடும் போது உப்பு கரெக்டாக இருக்கும். மட்டன் வேக வச்ச தண்ணியை நான் ஆல்ரெடி முன்னாடியே கரெக்டாக அளவு பார்த்துட்டு தண்ணி வச்சேன். அதனால இப்போ கொஞ்சம் கரெக்டாக ஒரு ஹாஃப் கப் மட்டும் தான் கம்மியாக இருந்தது டுவெல் கப்புக்கு. அப்போ சுடு தண்ணி நான் வந்து சேர்த்துட்டு மட்டனும் போட்டாச்சு, எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. காரம் புளிப்பெல்லாம் இந்த ஸ்டேஜில் பார்த்துட்டோம்னாவே கரெக்டாக இருக்கும் பிரியாணி. ரைஸ் வந்து நான் கரெக்டாக மசாலா வே ஃப்ரை பண்ண ஆரம்பிக்கும் போது அரிசி வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அது தண்ணி போட்டு கொஞ்சம் ஊற வைக்கல, அப்படி தண்ணியை வடிகட்டிட்டு வச்சுருக்கேன். அதுலேயே கரெக்டாகிடும். ଚାଉଳ ନା ஆல்ரெடி மெஷர்மெண்ட் କରିକି ମୁଁ ଧୋଇକି ରଖୁଛି। ଆପଣ ଗୋଟେ କପ୍ ବାସମତୀ ରାଇସ୍ ୟୁଜ୍ କରିବ ତ ଦୁଇଟା କପ୍ ପାଣି କରେକ୍ଟ ରହିବ। ଆ one one and half cup ସେମିତି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ, ଦୁଇଟା କପ୍ ଠିକ୍ ରହିବ। ନୂଆ ବାସମତୀ ରାଇସ୍ ନା ସେ ଟାଇମ୍ରେ ୱାନ୍ ଆଣ୍ଡ ହାଫ୍ କପ୍ ପାଣି ପକେଇବ ତ ଠିକ୍ ରହିବ। ଟିକେ ସିଝିବା ଟାଇମ୍ ତକ ମୁଁ ବଏଲ୍ ହେବା ଟାଇମ୍ ତକ ୱେଟ୍ କରୁଛି ଚାଉଳ ପକେଇବା ପାଇଁ। କ'ଣ ପାଇଁ ନା ଅଲରେଡ଼ି ମଟନ୍ ବୋଲ ସିଝିକି ଅଛି, ଫିର୍ ବି ମସାଲା ସାଙ୍ଗରେ ଟିକେ ବଏଲ୍ ହବ ତ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ ମଟନ୍ରେ ବି ମସାଲା। ସେଇଟା ପାଇଁ கொஞ்சம் கொதிக்கிற அளவுக்கு தண்ணியை நான் வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம மட்டன் வந்து தனியாக தான் வேக வச்சு போட்டிருக்கோம். இது கூட போடும்போது இப்போ மசாலாவும் சேர்ந்துரும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் கொதிக்கும் போது அரிசியை ஆல்ரெடி கழுவிட்டு நம்ம வச்சிருக்கோம்ல, அந்த அரிசி இப்போ போடலாம். கொஞ்சமாக லெமன் வந்து போடுறேன் நான். லெமன் வந்து முன்னாடியே போட்டு கொதிக்க விடாதீங்க, கொஞ்சம் கசப்பு மாதிரி ஆகிடும். அரிசி க்ளீன் பண்ணி வச்சுதான் கரெக்டாக போட்டாச்சு. ଚାଉଳ ପକିବ ଟିକେ ଟାଇମ୍ରେ ଲେମନ୍ ଏନା ତିନି ଚାରି ଡ୍ରପ୍ ଏନା ପକିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ବଏଲ୍ ହବ ଟାଇମ୍ରେ ପକିବ ତ ଲେମନ୍ର ପିତା ଟେଷ୍ଟ ଆସିଯିବ। ଏ ଷ୍ଟେଜ୍ରେ ପକିବ ତ ଠିକ୍ ରହିବ। ଲୁଣ ରାଗ ସବୁ ଚେକ୍ କରିକି, ଆଉ ଚେକ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ବି ଆମ ଉପରେ ଏମିତି କରି ମିକ୍ସ କରିକି ଚେକ୍ କରିବା ନା, ଉପରେ ଅଲରେଡ଼ି ତେଲ ରହିବ, ସେଇଟା ପାଇଁ ଟେଷ୍ଟ ଅଲଗାଟା ରହିବ। ବୋଲ ମିକ୍ସ କରିକି ଚେକ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ରେ ରାଗ ଲୁଣ ସବୁ ଜାଣିପଡ଼ିବ। ଆଉ ଟିକେ ଧନିଆ ପତ୍ର ପୁଦିନା ପତ୍ର କଟ୍ କରିକି ରଖୁଛି ନା, ସେଇଟା ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ କିଛି କଲର୍ ଆର୍ଟିଫିସିଆଲ କଲର୍ ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ, ନ୍ୟାଚୁରାଲ କଲର୍ର ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। உப்பு வந்து பார்க்கும்போது வந்து மேலேயே சும்மா கலக்கிட்டு பார்க்காதீங்க, ஏன்னா அந்த மேலே எண்ணெய் இருக்கும்ல, அதனால நமக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக தெரியும். நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிட்டு உப்பு பார்த்துட்டு வேற புதினா கொத்தமல்லி கொஞ்சம் இருந்ததை கட் பண்ணி போட்டுட்டு, இது பிரியாணிக்கு வந்து எப்பவுமே முட்டை பாயில் பண்ணி வச்சா காம்பினேஷன் நல்லாயிருக்கும். அதனால நான் முட்டை வச்சுட்டேன். கரெக்டாக ஒரு விசில் வர்ற ஸ்டேஜ் நான் அப்போவே ஆஃப் பண்ணிட்டேன் குக்கரை. குக்கரை ஆஃப் பண்ணிட்டு அந்த ஸ்டீம் ஃபுல்லாக இறங்கிட்டோன்னே பார்த்தீங்கன்னா சாப்பாடு இந்த அளவுக்கு கரெக்டாக வந்துடும். ଆଉ ଗୋଟେ விசில் ଆସିବ ଷ୍ଟେଜ୍ରେ ନା ମୁଁ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ କୁକର୍ ବନ୍ଦ କରିଦେଉଛି, ବଢ଼ିଆ ରହିବ। ଇନ୍ କେସ୍ ଚାଉଳ ବଏଲ୍ ହବ ନାହିଁ ନା, ସେ ଟାଇମ୍ରେ ଟିକେ ପାଣି ଉପରେ ଏମିତି ଛିଞ୍ଚିକି ବି ସିମ୍ରେ ରଖିକି ବଏଲ୍ କରିବ। ଚାଉଳ ବେଶୀ ସିଝିଗଲା ଟାଇମ୍ରେ ଟିକେ ବି ଠିକ୍ କରିପାରିବ ନାହିଁ, ସେଇଟା ପାଇଁ ଦେଖନ୍ତୁ ଏତେ ବଢ଼ିଆ ଚାଉଳ ଅଲଗାଟା ଅଲଗାଟା ଅଛି ଖାଇବା ପାଇଁ। ଆଉ ଅଣ୍ଡା ବଏଲ୍ କରିକି କମ୍ବିନେସନ୍ ବିରିୟାନୀ ସାଙ୍ଗରେ ଖାଇବ ତ ବଢ଼ିଆ ରହିବ। ଆପଣମାନେ ବି ଫଟାଫଟ ଏମିତି ମଟନ୍ ବିରିୟାନୀ କୁକର୍ରେ ବଢ଼ିଆ କରିପାରିବ, ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। நீங்களும் குக்கரில் ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.